ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த பூமியில் நம்ம என்ன விஷயத்தை நம்ம சாதிக்கணும், என்ன பாக்கியங்களை அடையணும் அப்படிங்கிறத பிறந்திருக்கோமோ அந்த பாக்கியங்களை முழுமையாக அடைவதற்கு நீங்கள் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தானத்தை மட்டும் இயக்கினா போதும். அந்த ஸ்தானாதிபதி அவர் எங்கேனாலும் இருந்து போட்டு பிரச்சனை கிடையாது. அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இயக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தடையில்லாமல் வரும். அது எப்படி கிரகம் தானே பாக்கியம் கொடுக்கும், நீங்கள் எப்படி ஸ்தானம் கொடுக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அந்த ஸ்தானம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது ஒரு கிரைண்டர் மாதிரி வைங்களேன். கிரைண்டர் வந்து ஒன்பதாம் இடம் எடுத்துக்கோங்க, அது ஆடிக்கிட்டே இருக்குது. அதில் நீங்கள் என்ன பொருள் போட்டாலும் அரைச்சி உங்களுக்கு மாவாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது மாசத்துல ஒரு தடவை அந்தந்த அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் உட்கார்ந்து டிராவல் ஆகி போயிட்டு இருக்கோ அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து தடை இல்லாமல் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா விளையாடணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல கிரவுண்டு நல்லா இருக்கணும். கிரவுண்டு நல்லா இருந்தால் தான் நல்லா விளையாடுற நல்லா விளையாடுற பிளேயராக இருந்தால் கூட அதில் அதில் வந்து வெற்றி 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 நோக்கி நகர முடியும். அப்படி கிரவுண்டு சரியில்லாமல் இருக்கும்போது நீங்கள் என்ன தான் விளையாண்டாலும் சரி ஜெயிக்க முடியாது. அது போல தான் இந்த ஸ்தானமும். அப்போ உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அது வந்து ஸ்திர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமாக வரும். பாதகமாக வந்தாலும் தப்பு இல்லை. அந்த விஷயத்தை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருங்க. பா பா பாதகத்தை கொடுக்குற அதே ஸ்தானம் தான் உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். இது கடமைப்பட்ட விதி. அப்போ பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து அது ஏங்க ஏங்க என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்துமே வந்து இறைவனே கொடுப்பான். ஏன்னா அது இறைவனுக்கு உண்டான ஸ்தானம், சரிங்களா? இறைவன் சன்னிதானம், பூஜை அறை பூஜை அறைக்கு உண்டான ஸ்தானம். அப்போ ஒருவர் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா ஜாதகப்படி நீங்க ஒன்பதாம் இடத்தை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அப்போ இதை வந்து ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களும் நீங்க எப்படி அதை இயக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வரும். ரிஷப இப்போ இப்போ ரெண்டு ராசி இலக்கணம் ஒரு போல வர்றவங்களுக்கு வந்து ஒரே பாகிஸ்தான் வேலை செய்யுது, ஓகே. ராசி இலக்கணம் வேற வேற வர்றவங்களுக்கு இரண்டு பாகிஸ்தான் வேலை செய்யும். லக்கணப்படியும் நீங்கள் பாகிஸ்தானத்தை பாருங்க, ராசிப்படியும் பாருங்க. இந்த இரண்டையும் பொருத்தி இந்த இரண்டுக்கும் என்னென்ன பொருள் சொல்றோமோ என்ன விஷயம் சொல்றோமோ அந்த இரண்டையும் ஒன்றா சேர்த்து செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கும். லக்கணப்படி மட்டும்தான் செய்யணும்னு எனக்கு கணக்கு இல்லை, ரெண்டையும் சேர்த்து செய்யணும். ஏன்னா ராசி அப்படிங்கிறது உடல், லக்கணம் அப்படிங்கிறது உருவம், தோற்றம், அதே சமயத்தில் உயிர். இந்த இரண்டும் ஒன்றா சேர்ந்தாதான் ஜாதகராக நீங்கள் அர்த்தம். அப்போ ராசியும் லக்கணமும் சமசப்தமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டையும் கையில் எடுங்க, வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். சரி, இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? சரி, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களை காப்பாற்றக்கூடிய இறைவன் அர்த்தம், இறைவன் சன்னிதானம்னு அர்த்தம், உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறைன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடம் வந்து ஒருத்தருக்கு வந்து வலுவாக இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வீட்டில் பூஜை அறை சிறப்பாக இருக்கும். இறைவன் சன்னிதானத்தில் போகும்போது அங்கே இறைவன் இறைவன் சன்னிதானத்தில் போகும்போது அங்கே தெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், அப்பா ஸ்தானம், இப்படி ஏகப்பட சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அது தானம் பண்ணுவதுக்கு உண்டான ஸ்தானமும் ஒன்பதாம் இடம் தான்.
அப்போ இந்த இடத்துல நம்ம எந்தெந்த விஷயங்கள் செய்யும் போது அந்த ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வரும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக நான் சொல்கிறேன். சும்மா ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். இதே வருஷத்தில் ஒரு தடவை செஞ்சால் போதும், அன்னாலும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வருஷம் ஒரு தடவை இந்த விஷயம் இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, உங்கள் ஜாதகம் சிறப்பாக செயல்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம், ராசியும் பன்னிரெண்டு ராசி. ஒரு கும்பாபிஷேகம் கோயிலை ப நடத்துகிறாங்க அப்படின்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கும்பாபிஷேகம் நடத்துவாங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வருஷம் ஒரு தடவை செய்யும்போது என்ன ஆகுன்னா பன்னிரெண்டு ராசியும் வேலை செய்யும், பன்னிரெண்டு மாதமும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பரிகாரத்தை எளிவாக எடுத்து கொடுக்குறேன், எளிதான பரிகாரமாக கொடுக்குறேன். செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். அவரவர் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் ஒன்பதாம் அதிபதி அவர் எட்டு ஒன்பது எங்கேனாலும் இருந்து போட்டு அது பிரச்சனை இல்லை. ஸ்தானம் வேலை செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தானம் வேலை செய்து கொண்டே இருந்தால் தான் அந்த ஸ்தானத்தில் டிராவல் ஆகிற கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும். அதுக்கு தான் அந்த பரிகாரங்கள், சரிங்களா? சரி, மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானமாக செயல்படுவது தனுசு ராசி. தனுசு ராசி ஆல்ரெடி ஆன்மீகத்துக்கு உண்டான ராசி, கோவிலுக்கு உண்டான ராசி. அப்போ வருஷம் ஒரு தடவை வந்து ஒரு கோவிலில் வந்து யாகசாலை நடத்துகிறாங்கன்னா அந்த யாகசாலை பூஜையில் போய் அப்படியே கலந்துக்குங்க, சிறப்பு. அந்த யாகசாலை பூஜையில் உங்களால் என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்குமோ வாங்கி கொடுக்க முடியுமோ அதை பூதா நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். குடும்பத்தோடு நீங்கள் போய் அடிக்கடி அந்த யாகசாலை பூஜையை கலந்து கொள்வதும், உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வருஷம் ஒரு தடவை யாகம் வளர்ப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் யாகம் வளர்க்க முடியலை அப்படின்னாச்சுன்னா யாகசாலை பூஜையில் போய் கலந்துக்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து ஊர் உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு தடவை வந்து ஆடி மாதம் வந்து இந்த பூக்குழி வைக்கிறாங்கல்ல அம்மன் கோயில்களில், அந்த பூக்குழி வைக்கிறதுக்கு உண்டான விறகுகளை வாங்கி கொடுக்கலாம். லோடு கணக்கில் விறகு வாங்கி கொடுக்குறாங்க, ஆனால் நீங்கள் அதில் பத்து கிலோ விறகா வாங்கி கொடுங்க. இப்படி நீங்கள் அந்த பங்களிப்பு உங்களுக்கு அங்கே இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் அந்த பூக்குழி நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் கலந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி அந்த யாகசாலை சம்பந்தப்பட்ட விஷயம், ஏன்னா அது நெருப்பு ராசி, நெருப்பு இறைவன் சன்னிதானத்தில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்களோ அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உங்கள் பங்கு இருந்தால் மிகப்பெரிய யோகம். நீங்கள் தான் கோயிலில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யணும். அது வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டு, சரிங்களா? அதை அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் வந்து குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருந்தாருனாச்சுன்னா அது வேற கணக்கில் வந்துடும். ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்தாருன்னா வேற கணக்கு, இறந்த வழிபாடு கணக்கு வரும். ஆனால் இப்போ ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அப்போ வீடுகள் வீடுகளையும் நீங்கள் தினசரி விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது இறந்தவங்களுக்கா இறைவனுக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து உங்கள் ஜாதகம் பதில் சொல்லும், சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானமாக வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி, காலதேவ கணக்கு பத்தாவது ராசி. அப்போ பத்தாம் இடங்கிறது தொழில். தொழிலுக்காக நல்லா கேட்டுக்குங்க, அது வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதே சமயத்தில் விவசாய பூமி குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அதே சமயத்தில் கழுதைகள் நிறைந்த ஸ்தானம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது அது வந்து தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்தானம் உட்பட கழுதை ஸ்தானம். அதாவது கழுதை யார் அதிகமாக யூஸ் பண்ணுவான்னு பார்த்தீங்க அப்படின்னா சலவை தொழில் செய்கிறாங்கல்ல அந்த அன்பர்கள் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு கழுதை நீங்கள் அவங்களுக்கு தானம் வாங்கி கொடுக்கலாம், உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் அவங்க வருஷம் ஒரு தடவை நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ஒரு தடவை என்ன, வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஒரு க ரெண்டு கழுதையை நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த கழுதைங்கிற இன்னைக்கு அதிகமாக புழக்கத்தில் இல்லை அப்படிங்கிறனால அந்த விஷயம் நான் கொண்டு வரல. முடிந்தால் கழுதை வாங்கி கொடுக்கலாம், இது யோகம். அதே சமயத்தில் அந்த சலவை தொழில் செய்கிற அன்பர்களுக்கு வந்து வருஷம் ஒரு தடவை மறக்காமல் ஒரே ஒரு அயன் பாக்ஸாவது வாங்கி கொடுங்க. உங்களால் ஒரு ஜீவன் வாழட்டும், மிகப்பெரிய யோகம். அப்படி அதையும் வாங்கி கொடுத்துட்டு அது விவசாய பூமியாக வருவதால், சேரும் சகதியும் கலந்த நஞ்சை புஞ்சை பூமியாக வருவதால், நீங்கள் வந்து அந்த விவசாய பூமியில் வேலை செய்கிறாங்கல்ல, கோமணத்தை கட்டிட்டு வேலை செய்கிறாங்கல்ல வயசான தாத்தா, அவங்களுக்கு வந்து ஒரு மண்வெட்டி மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. மண்ணை அவங்க கொத்தி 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 அவங்க பதப்படுத்தி அதை வந்து ரெகுலர் ரெடி பண்ணி கொண்டு வரும்போது அங்கே ஒன்பதாம் இடம் உங்களுக்கு வேலை செய்து கொண்டே இருக்கும். பாகிஸ்தான் வேலை செய்யும் போது உங்களுக்கு பாக்கியங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த ரெண்டு நீ செஞ்சிருந்தா போதும். அப்போ ரிஷப ராசி ரிஷப கேந்திர பிறந்த அன்பர்களை தான் வீட்டில் வந்து போட்டோ மாட்டி வைக்கணும். என்னை பார் யோகம் வரும், கழுதை போட்டால் வாங்கி மாட்டி வைக்கிறீங்களா, உங்களுக்கு தான் அது யோகம், நீங்கள் தான் செய்யணும். மற்ற ராசிக்காரர்கள் செய்யலாமா வேண்டாமான்னு அவங்க ஜாதகம் முடிவு பண்ணும். ஆனால் ரிஷப ராசி ரிஷப லப்ப லக்கணத்தில் பிறந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்னை பார் யோகம் வரும்னு கழுதை போட்டால் மாட்டி வச்சாலே அது உங்களுக்கு யோகம். சரி, நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பக்கத்தில் இடம் இருக்குது, ஒரு சலவை தொழில் பண்ணுற அன்பர்களுக்கு வந்து ஒரு தள்ளுவண்டி போட்டு நான் துணி தேய்க்கிறேனப்பா, இல்லை ஒரு கடை ஒன்று பக்கத்தில் இருக்குன்னு எடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வேலை செய்ய செய்ய உங்கள் ஜாதகம் வேலை செய்யும், உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமா ஒன்பதாம் இடமாக வர்ற அந்த வர்ற ஸ்தானம் பாகிஸ்தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. அந்த கும்ப ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரங்கள் குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ வருஷம் ஒரு தடவை மறக்காம எந்த எந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, நீங்கள் போய் கும்பாபிஷேகத்தை பார்க்கறது, கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்கிறது, கும்பாபிஷேகம் நடக்கிற இடங்களில் போய் நிற்கிறது, கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமான யோகம். ஏன்னா கும்பராசி கும்பம் இயங்கிக் கொண்டே இருக்கும். கும்பம் இயங்க இயங்க மிகப்பெரிய யோகம். சில நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்கள் வீடுக்கு உங்கள் ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலுக்கு தீர்த்தம் எடுக்கும்போது பால் குடம் எடுத்து கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா? பால் குடம் எடுக்கிறது கும்ப கும்பத்தில் வந்து பால் குடம் எடுத்து கொண்டு வருவாங்க. இப்படி பால் குடம் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் உங்கள் வீட்டிலே வந்து ஒரு கலசத்தில் வந்து தீர்த்தம் வச்சு தேங்காய் வச்சு மாயிலை வச்சு கும்பமாக நீங்கள் அதை முத்திரிச்சு நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை போட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். பாகிஸ்தான் வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ இதை ரெகுலராக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். வருஷம் ஒரு தடவை மறக்காமல் கும்பாபிஷேகத்தை நீங்கள் கலந்துக்குங்க. பட்டையை கிளப்பம், உங்கள் ராசிக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா காலதேவனுக்கு லாபம் உங்களுக்கு வந்து அது ஒன்பது லாபம் மட்டுமே கொட்டிக்கிட்டே இருக்கும், எல்லா வகையிலும் லாபங்கள். அப்போ இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இறை அருள் கிடைக்கும். அதே சமயத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கிடைக்கிற லாபங்கள் பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசி. கடகம் ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமாக வரும் கோவில் என்ன ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசி தான் ஒன்பதாம் இடமா வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்பதாம் இடத்தை நம்ம இயக்கி தான் ஆகணும். ஆனால் காலதெய்வ கணக்குடைய ப பன்னிரெண்டாம் இடம், சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து ஓடும் நீர் என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கிற, நல்லா கேட்டுக்குங்க, ஓடும் நீர் என்று சொல்ல ஆத்தோரமாக குளத்துக்குள்ளேயும் சரி ஆற்றுக்குள்ளேயும் சரி கடல்லையும் சரி நீங்கள் வந்து மீன்களுக்கு நீங்கள் உணவளிக்க உணவளிக்க உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லி அந்த பாகிஸ்தான் இயங்கிக் கொண்டே இருக்கும். கடக ராசியில் பிறந்துட்டீங்க, கடக லக்கணத்தில் பிறந்துட்டீங்க, மீன்களுக்கு உணவளிக்க உணவளிக்க உங்கள் வாழ்க்கை சிறக்கும். அதையும் நீங்கள் பர்டிகுலராக இரவு நேரம் உணவளித்து பாருங்கள், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம். அதாவது பன்னிரெண்டாம் இடங்கிறது இரவு சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போது நீங்கள் ஒரு சாயந்தர நேரம் போய் அப்படியே ஆத்தோரமாக இருந்து ஆற்றுக்கு பொறி, அந்த ஆற்றுல பொறி போடுறது இதெல்லாம் போடுறாங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வரும்போது அங்கேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தம் உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே குறைவில்லாமல் இருந்தால் மிகப்பெரிய யோகம். அது காலதெய்வ கணக்குப்படி பன்னெண்டாம் இடமா வருது. எந்த ஒரு கோவிலையும் சரி, இரவு நேரம் சம்பந்தப்பட்ட கோவிலில் வருஷம் ஒரு தடவை ஒரு கோவிலில் ஒரு இறைவனுக்கு வந்து நல்ல ஒரு அபிஷேகம், இரவு இரவு நேர பூஜைகள், அதாவது அர்த்தஜாம பூஜைன்னு சொல்கிறோம்ல, பள்ளியறை பூஜையில் பூஜை டைமில் போய் நீங்கள் ஒரு பூஜை கலந்துக்கிட்டு அந்த பூஜைக்கு ஒரு அபிஷேகங்கள் அபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்து இறைவனை வழிபாடு செய்துட்டு வந்தால் வருஷம் ஒரு தடவை செய்யும்போது என்னன்னா உங்கள் பாக்கியஸ்தானம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன பாக்கியங்கள் அடையணும்னு பிறந்திருக்கீங்களோ அவ்வளோ பாக்கியங்கள் தெளிவாக ஆண்டவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அதே சமயத்தில் அப்பா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் அவங்களுடைய காலை தொட்டு வணங்குவதும், குருமார்கள் கால் தொட்டு வணங்குவதும், கால் பாதங்கள் வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதும் உங்களுக்கு யோகம். இதை ரெகுலராக பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சாரி இதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. சாரி, கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. அது மீன ராசியாக வருது. அப்போ வருஷம் ஒரு தடவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் யாருக்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன் வளர்க்குறாங்கல்ல, பிஷ் டேங்க், அது வாங்க வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா மீன் வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இல்லைங்கிற பட்சத்தில் யாருக்காவது சாப்பாட்டுக்கு மீன் கேட்டால் கூட மீன் வாங்கி கொடுங்க, சிறப்பு. ஏன்னா அது மீன ராசி. மீன ராசி காலதேவன் பன்னிரெண்டாவது ராசி, அது விரயம். மீனை நீங்கள் விரயம் பண்ண வேண்டும், மீனுக்கு விரயம் பண்ண வேண்டும். மீன் தொட்டி வாங்கி நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். ஏன்னா தானம் கொடுக்கறதுக்கு உண்டான வீடு ஒன்பதாம் இடங்கிறது. அப்போ வாரத்தில் ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாள் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க அவங்க ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கிலோ மீன் வாங்கி கொடுங்க, அதுவும் சிறப்பு. இப்படி நீங்கள் உங்களால் எந்த எந்த வழியில் அந்த மீன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களால் செய்ய முடியுமோ செய்யலாம். மீனுக்கு உணவு கொடுப்பதும் சிறப்பு.
உணவு கொடுத்தாலும் அது விரயம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் நீங்கள் வந்து மீன் வளர்க்குறதுக்கு மீனுக்கு உணவு கொடுங்க, இன்னொரு பக்கம் மீன் வேறு வராங்கன்னா மீனை வாங்கி மீனை தானம் கொடுங்க. இப்படி நீங்கள் ரெண்டையும் செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு மீனராசி இயங்க ஆரம்பிக்கும். மீனராசி இயங்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட பாக்கியம் கடக ராசி கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த ஆண்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமாக வரும் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி. உங்களுக்கு அது பாதக ராசியாக வரும். பாதக ராசியாக வருது அப்படின்னு அதெல்லாம் நீங்கள் என்ன யோசிக்க வேண்டாம். வருஷம் ஒரு தடவை செய்ய முடியுமான்னு பாருங்கள். ஒரு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா தான் வரும். ஒரு ரெண்டு சரிங்களா ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கி இயலாமையில் இருக்க அன்பர்களுக்கு கொண்டு தானமாக கொடுத்துருங்க. அந்த ஆட்டுக்குட்டியை நீங்கள் வாங்கி தானம் கொடுத்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வருஷம் ஒரு தடவை செஞ்சால் போதும். வருஷம் வருஷம் நாலு ரூபா செஞ்சால் செலவு பண்ண தப்பு கிடையாதுல்ல. அந்த வருஷமே உங்களுக்கு யோகமாக இருக்கும், பாகிஸ்தானை இயங்கும். இதை வந்து நம்ம காலம் சென்ற சிஎம் அம்மா அவங்க செஞ்சாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அடைஞ்சாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் இது. அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாக வரும் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேசம்னா ஆடு. ஆட்டுக்குட்டி வாங்கி இயலாமையில் இருக்கும் அன்பர்களுக்கு, வறுமையில் இருக்கும் அன்பர்களுக்கு, சரி உங்கள் சகோதர உறவு ரத்த உறவுல யாராவது பிரச்சனை இருக்கிறாங்க, அவங்களுக்கே வருமானம் இல்லைன்னு அவங்களுக்கே ரெண்டு வாங்கி கொடுங்க. இப்படி யாருக்காவது ஒரு ஆளுக்கு நீங்கள் வருஷம் ரெண்டு ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கி தானம் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஆட்டுக்குட்டி வளர வளர உங்கள் வம்சமே வளரும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து ஒவ்வொரு உயிர்கள் வாழும், ஒரு ஜீவன்கள் வாழும். நீங்கள் கொடுக்குற தானத்தோட வலிமை அப்படி. அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா இறைவனே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அனைத்து வித பாக்கியம் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அது எந்த மாற்றம் கிடையாது. அவ்வளோ தூரம் செய்கிற வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் எளிமை அப்படின்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்பிளாக நீங்கள் அந்த ஆ ஆடு நிறைய வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆட்டு மண்டிக்கு ஆட்டு பட்டிக்கு நீங்கள் போயிட்டு கையில் இருக்கிற புல் ஏதோ ஒன்று, பச்சை புல் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்ச கொடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா அதுக்கு வந்து அந்த ஆட்டுக்கு என்ன உணவு கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. ஆட்டுக்கு என்ன கொடுக்கலாம்? பச்சை தழை தான் கொடுக்க முடியும். பச்சை தழை, கடலை கோலை, கடலை தழை இந்த மாதிரி தான் கொடுக்க முடியும். இப்படி ஏதாவது உங்களை வாங்கி கொடுக்க முடியும்னா அதை வருஷம் ஒரு தடவையாவது போய் அந்த மாதிரி இடங்களுக்கு ஆடு வளர்க்குற பட்டி தொட்டிக்கு நீங்கள் போய் வழி நீங்கள் போயிட்டு வாங்க. இதே அமைப்பு வந்து இப்போ சில இடங்களில் செய்கிறாங்க. அதாவது விவசாய பூமி வச்சுருப்பாங்க, செம்மறி ஆடு நிறையா வளர்க்குறவங்கள கூப்பிட்டு பட்டி போட சொல்லுவாங்க. அவங்கவுங்க காட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பட்டி போட்டு போங்கன்னு. இந்த மாதிரி பட்டி போட்டாலும் சிறப்பு. ஆடு வந்து பட்டி போட்டாலும் சிறப்பு, அந்த ஆடு குட்டி போட்டாலும் சிறப்பு. நீங்கள் செய்கிற விஷயங்கள் இதுதான். சிம்பிளான ஒரே ஒரு விஷயம், ஆட்டுக்கு உணவு கொடுப்பது, ஆடு தானம் கொடுப்பது மிகப்பெரிய யோகம். செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கை நீங்கள் வாழ்க்கையில் எல்லையில்லா உயரத்துக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு அது யோகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடமாக வருவது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடமாக வரும் ரிஷப ராசி. ரிஷபம்னா என்ன? மாட்டுத் தொழுவம், மாடு.
அப்போது கையில் காசு நிறையா இருக்குது. வருஷம் ஒரு தடவை மறக்காமல் ஒரே ஒரு பசுமாட்டு கண்ணுக்குட்டி என்ன ஒரு பத்து பத்து ரூபா வரும், பத்தாயிரம் வரும். செஞ்சிட்டிங்கன்னா சரி, வாழ்க்கை ஜெயிச்சிரும்ல. செய்கிறது மிகப்பெரிய யோகம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கேப்பா போகிறது, பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு வருஷத்துல சாப்பாடு செலவு நான் ஓட்டிடுவேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. என் காதில் விழுது, தப்பு இல்லை. நான் இருக்கிறவங்க சொல்கிறேன். இல்லாதவங்க மாட்டு கொட்டாய் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் நல்ல இடம் சௌகரியமாக இருக்குது, பக்கத்து வீட்டில் மாடு வந்து வெளியே கட்டியிருக்கிறாங்க, அவங்களே வந்து கேட்குறாங்க உங்கள் வீட்டில் அந்த மாட்டுக்கு மாட்டு தொழுவத்தை கொஞ்சம் நான் கட்டி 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 எங்கள் மாடை கட்டியிருக்குமான்னு கேட்டாங்கன்னா சந்தோஷமாக கும்பிட்டு கட்ட சொல்லுங்கள். ஏன்னா ஒன்பதாம் இடம் உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்னு அர்த்தம். பட்டையை கிளப்பம், உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கோசாலைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. வருஷம் ஒரு முறை கோசாலைக்கு போங்க, தவிடு புண்ணாக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வந்தாலும், கோசாலையில் போய் உதவி செய்தாலும், கோசாலைக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் மிகப்பெரிய யோகம், பாக்கியம் சிறப்பாக செயல்படும். எந்த சூழ்நிலையிலும் இறைவன் கைவிட மாட்டான். அதே சமயத்தில் முடிந்தால் பசுமாடு தானே வாங்கி கொடுங்க, மிகப்பெரிய யோகம். அப்போ நீங்கள் பசு மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அதையும் கணக்கு வச்சு.